Hey guys, மே மாதம் நிறைய மொபைல் லான்ச் ஆச்சு. அதில் நிறைய மொபைல் தாறுமாறாக இருந்தது. ஒரு சில மொபைல்ஸ் எதுக்குடா இதை லான்ச் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ இந்த வீடியோவில் ஹிட் அப்புறம் ஃப்ளாப் மொபைல்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன மொபைல்லாம் வேற லெவலில் இருந்தது அப்படின்றத ஷேர் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாவது இது எதுக்கு லான்ச் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி இருந்த ஃப்ளாப்பான மொபைல்ஸ் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து என்னோட கருத்து மட்டும்தான். ஸோ இது வந்து யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு அல்ல. ஸோ இவ்வளோ நாளாக மொபைல் லான்ச்சஸ் பார்த்துட்டு இருக்கோம், மொபைல்ஸை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால எனக்கு தோணுன ஒரு விஷயமா தான் இது இருக்க போகுது. ஸோ கண்டினியூ பண்ணி பாருங்க. இந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றது the best மொபைலா நான் பார்த்தது மோட்டோவோட மோட்டோ எட்ஜ் 50 ஃபியூசன். இந்த மொபைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 23,000 ரூபாய் அந்த ப்ரைஸ் செக்மெண்ட் தான் லான்ச் ஆச்சு. இதில் வந்து ஒரு நல்ல டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்க, 144 ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட்டோட. கூடவே ப்ரைஸுக்கு ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருந்தது. IP68 dust and water resistant இருந்தது. ஒரு நல்ல கேமரா செட்டப், ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு கேமரா, கூடவே ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு 23,000 ரூபா உங்க பட்ஜெட் அப்படின்னா கண்ணை மூடி இந்த மொபைல் வாங்கிடலாம் அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா எந்தவித குறையுமே சொல்ல முடியாத மாதிரியான ஒரு மொபைல். ஸோ ஃபர்ஸ்ட் மோட்டோவோட எட்ஜ் 50 ஃபியூசன் ஹிட் ஆன ஒரு மொபைலாக இருக்குது. இந்த லிஸ்ட்ல செகண்ட்ல வர்றது, செகண்ட் தேர்ட் ரெண்டுமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்புக்கு நடுவில் வந்து எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படி எதிர்பார்ப்போட வந்த மொபைல்ல ஒன்று தான் போக்கோவோட F6. Launch பண்ணது என்னமோ 30,000 ரூபாய். நீங்க ஃபர்ஸ்ட் சேல் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 4,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்கு. ஸோ 26,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 26,000 ரூபாய்க்கு பார்க்கும்போது பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணியா இந்த மொபைல் எனக்கு தெரிஞ்சது. இந்த பிரைஸ் செக்மெண்ட்லேயே இந்த மொபைல் ஸ்னாப்டிராகனோட 8s Gen 3 அப்படின்ற ப்ராசரோட வந்துருச்சு. கூடவே டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தாலும் ரொம்ப நல்ல டிஸ்பிளே, ஒரு தரமான டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்க. கேமராஸ்க்கும் சோனியோட சோனி IMX 882 அப்படின்ற மெயின் கேமரா கொடுத்துட்டு ஃப்ரண்ட்லையும் 20 MP camera கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப மோசம்னு சொல்லாட்டியும் இந்த போக்கோட கேமராவே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ஃபீல் தான். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாட்டியும் ஒரு ஆவரேஜான கேமரா கொடுத்துட்டு ஒரு 5000 mAh battery 90 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ 26,000 ரூபாய்க்கு ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மொபைல் கன்சிடர் பண்ணலாம். டிஸ்பிளேயும் நல்லா இருக்கு, பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு, பேட்டரியும் நல்லா இருக்கு. கேமரா மட்டும் சென்சார் நல்ல சென்சார் கொடுத்திருந்தாலும் போகோ நல்லா பர்ஃபார்ம் பண்றது இல்லை. ஸோ அதனால இந்த மொபைலும் ஹிட் மொபைல்ல தான் இருக்கு. இதை தொடர்ந்து அடுத்து வருது ரியல்மியோட ரியல்மி GT 60. இந்த மொபைல் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆனப்போ எனக்கு ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்காக தான் இருந்தது. ஏன்னா இந்த மொபைல் லான்ச் பண்ண பிரைஸ் அப்படி 31,000 ரூபாய். ஆஃபரோடி பார்க்கும்போது 4,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுத்து ஒரு 27,000 ரூபாய் ப்ரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 27,000 ரூபாய்க்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த மொபைல் 1.5K LTPO curve டிஸ்பிளேயோட வருது. இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை. இந்த mobile Corning Gorilla Glass Victus 2 ப்ரொடக்ஷனோட வருது. ஸோ இங்க கர்வ் டிஸ்பிளே இருந்தாலும் கீழே போட்டால் டக்குன்னு உடஞ்சிரும் அப்படின்ற பயத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம், விக்டஸ் 2 ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால.
இது தவிர உங்களுக்கு கேமரான்னு பார்க்கும்போதும் 50 எம்பிக்கான சோனி லைட் 600 அப்படின்ற கேமரா கொடுத்துருந்தாங்க. இதனோட பர்ஃபார்மன்ஸ், ரியல்மி பண்ற பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ கேமரா தாறுமாறு. அதே மாதிரி ஃப்ரண்ட் கேமராவுக்கும் ஒரு 32 எம்பி நல்ல கேமரா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்பிளே பற்றி நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி 5500 mAh battery, 120 வாட்கான fast charging support. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு ப்ராப்பர் ஃபிளாக்ஷிப் ஃபோனில் இருக்கிற வேண்டிய எல்லாம் கொடுத்து 31,000 ரூபாய் அப்படின்றது ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கொஞ்சம் முட்டுதுங்க. ஸோ பர்ஃபார்மன்ஸ் தவிர இந்த மொபைலை பார்த்தோம்னா இந்த ப்ரைஸ் தாறுமாறு. ஆனால் 27,000 ரூபான்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸையும் குறை சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக வேணும்னா போக்கோ போய்க்கோங்க, அல்லது ஃபீச்சர்ஸ் அதிகமாக வேணும்னா ரியல்மி வந்துக்கோங்க. ஸோ இதுவும் ஹிட் மொபைல்ஸில் தான் வருது. அடுத்து ஹிட் மொபைலில் நம்ம பார்க்க போகிறது ஐகோவோட ஐகூ Z9X. ஒரு 13,000 ரூபாய்க்கு ஒரு மொபைலில் என்ன கொடுக்க முடியும், என்ன கொடுக்கலாம் அப்படின்றத ஒரு கரெக்டாக கொடுத்து கொண்டு வந்த மொபைல். ஸ்னாப்டிராகனோட 6 Gen 1 processor கொடுத்துட்டு ஒரு 50 எம்பிக்கான dual camera setup, 8 MP front camera, 6000 mAh battery, ஒரு 44 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வந்து கண்டிப்பாக சொல்றதுக்கு 13,000 ரூபாய்க்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ், ஓகேயான, அதாவது அந்த ப்ரைஸுக்கு முன்னே நம்ம பார்க்குற மாதிரியான ஒரு டிஸ்பிளே, ஒரு பெரிய பேட்டரி, ஒரு பெரிய ஃபாஸ்ட் சார்ஜிங், கேமரா சொல்ல தேவையில்ல. இந்த ப்ரைஸுக்கு முன்னே எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கேமரா கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ரைஸுக்கு முன்னே நீங்கள் எடுக்க போறீங்கன்னா உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணாத மாதிரியான ஒரு மொபைல். ஸோ இதுவும் கண்டிப்பாக ஹிட்டு தான். அடுத்து ஃப்ளாப் மொபைல். ஸோ இன்னும் நிறைய மொபைல் வந்தது, இது எல்லாமே ஃப்ளாப்ல வருது. இதில் ஃபர்ஸ்ட் நான் பார்த்து கடுப்பான மொபைல் கூகுளோட பிக்சல் 8. நான் வந்து நம்மளோட tech நியூஸ்லேயே சொல்லியிருந்தேன், என்னடா மொபைல் லான்ச் பண்ணி வச்சிருக்கீங்க, 53,000 ரூபாய்க்கு ஒரு மொபைல் லான்ச் பண்றீங்க, அதில் என்னென்ன இருக்கணும், எதுவுமே இல்லை. மொபைல் பார்க்கறதுக்கே ஒரு பழைய மாடல் மொபைல் மாதிரி இருந்தது. நிறைய பெசல்ஸோட இருந்தது. இதுல கேமராக்காக தவிர இந்த மொபைல் எதுக்கும் ஒர்த்தே கிடையாது. அதில் கொடுத்துருக்க டென்சார் G3 அந்த சிப்செட் கூட உருப்படியாக பெர்ஃபார்ம் பண்ணாது. ஸோ இது வந்து ஒரு ஃபிளாப் மொபைல். அடுத்து எல்லாரும் கழுவி ஊற்ற போற சாம்சங்கோட F55. So நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கலாம், சாம்சங் அப்படின்றதுனால பிடிச்சிருக்கலாமே தவிர ஒரு மொபைலாக பார்க்கும்போது 27,000 ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்க இந்த மொபைல் ஒரு AMOLED display, 5000 mAh battery, 45 watt fast charging, ஸ்னாப்டிராகனோட 7 Gen 1 ரொம்ப பழைய ப்ராசர், பர்ஃபார்மன்ஸும் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. அதுவும் 27,000 ரூபாய் ப்ரைஸ் இது ஒரு பர்ஃபார்மன்ஸ் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு மொபைல் கொடுத்து கொண்டு வந்தது கடுப்பாக்குற மாதிரி தான் இருந்தது. குறிப்பாக அந்த 45 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் பாக்ஸில் சார்ஜர் கொடுக்கல. ஸோ பாக்ஸில் சார்ஜர் இல்லாமல் 45 வாட் கொடுத்து என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரியான ஒரு மொபைல் பர்ஃபார்மன்ஸ் பெருசாக சரியில்லை. ஒரு டிஸ்பிளே கண்டிப்பாக நல்ல டிஸ்பிளே தான், கேமரா நல்லா இருக்கு. ஆனால் கூடவே உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் இருந்தாலும் பாக்ஸில் சார்ஜர் வரல. சாம்சங்காக வேணா இந்த மொபைல் ஒரு ஓகேயான மொபைல் அப்படின்னு யோசிக்கலாமே தவிர மற்றபடி கண்டிப்பாக ஒரு நல்ல மொபைல் இல்லை. நீங்கள் வந்து மற்ற நம்ம இதே ப்ரைஸில் இருக்கிற மற்ற பிராண்ட் மொபைல்ஸோட கம்பேர் பண்ணீங்கன்னா இதெல்லாம் ஒரு மொபைலே இல்லை அப்படின்னு ஆயிடும். குறிப்பாக மோட்டோட Edge 50 ஃபியூசனோட கம்பேர் பண்ணால் கூட இது வந்து ஒரு நல்ல மொபைல் இல்லை தான். ஸோ இதை வாங்குனீங்கன்னா யோசிச்சுட்டு வாங்கிக்கோங்க, இது ஒரு ஃபிளாப் மொபைல் தான். அடுத்து ரியல்மிலேருந்து ரியல்மி நார்சோ N65 அப்படின்ற ஒரு மொபைலை 11,500 ரூபாய்க்கு அமேசான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஒரு ஃபிளாப் தான், சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மொபைல் லான்ச் ஆச்சுன்னு தெரியுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மேல ரியல்மி நார்சோ N65 launch பண்ணியிருக்காங்க. ஸோ 11,500 ரூபாய்க்கு இருக்க வேண்டிய பெருசா எதுவுமே இல்லை.
10,000 ரூபாய்க்கே போக்கோ M6 Pro மாதிரியான ஒரு மொபைல் கிடைக்கும் போது, ரியல்மிலையுமே ஒரு சில நல்ல மொபைல்ஸ் கிடைக்கும் போது இதை எதுக்கு லான்ச் பண்ணாங்க அப்படின்னு தெரியாத மாதிரி இருக்குது. அடுத்து இன்ஃபினிக்ஸ்ல இருந்து இன்ஃபினிக்ஸ் GT 20 Pro ஒரு நல்ல மொபைல் மாதிரி வந்தப்ப தெரிஞ்சது. குறிப்பா 25,000 ரூபாய் பிரைஸ் முதல்ல மீடியா டெக்கோட டிமென்சிட்டி 8200 அல்ட்ரா அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது போக ஒரு 5000 ரூபாய்க்கு கேமிங் கிட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ரெண்டு தான் நல்லா இருந்தது. இதை தவிர அந்த மொபைல் என்ன நல்லா இருந்தது அப்படின்னு கேட்குற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ஏன்னா கேமிங் கிட் கொடுக்குறாங்க, ஒரு சிலருக்கு மட்டும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கேமிங் கிட்டும் 5000 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லை. அதே மாதிரி அதில் கொடுத்துருக்க ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஒரு கிமிக்கான ஃபீச்சர்ஸாக தான் எனக்கு தெரிஞ்சது. பின்னாடி வந்து மேக்னெட்டிக்ல அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கேஸ் போட்டால் தான் அட்டாச் பண்ண முடியுமா? இதை எப்படி ஏற்றுக்கிறது? அது மொபைல்லே இருந்தது அப்படின்னா ஏற்றுக்கலாம். கேஸ் போட்டு அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அமேசானில் எல்லா மொபைலுமே, அதாவது ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்க எல்லா மொபைலுமே கேஸ் கிடைக்குது. அப்புறம் சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஸோ இது தவிர அந்த அந்த பர்ஃபார்மன்ஸ், அந்த ப்ராசர் தவிர இந்த மொபைலில் பெருசாக எதுவுமே இல்லை. அப்படியே ஒரு மொபைலை கொண்டு வந்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இன்ஃபினிக்ஸ் மாதிரி ஒரு பிராண்டுக்கு பெருசாக பிராண்ட் வேல்யூ இல்லை, கேமரா ரொம்ப மொக்கையா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு மொபைல் 25,000 ரூபாய் அப்படின்றது ஏற்றுக்க முடியல. இந்த மொபைலோட ப்ரைஸை கம்மியாகவே எட்டு வந்துருக்கலாம். ஏன்னா இதே ப்ரைஸுங்கன்னா தான் நம்ம போக்கோட F6 பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி அதை விட கம்மியாக போக்கோட X6 Pro பார்த்துட்டு இருக்கோம். வேற மோட்டோவோட மோட்டோ Edge 50 Fusion சொல்லியிருந்தா அது இதை விட கம்மியாக தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மொபைல் எப்படி இந்த விலைக்கு வாங்க முடியும்னு எனக்கு தெரியல. எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு வேளை அந்த கேமிங் கிட்டோட விலையும் சேர்த்து போட்டு மொபைலோட ப்ரைசிங் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அடுத்து டெக்னோலேருந்து, ஆமாங்க, டெக்னோவோட டெக்னோ கமான் 30 ப்ரீமியர் அப்படின்ற ஒரு மொபைல் லான்ச் ஆயிருக்கு. என்னங்க இது, என்ன மொபைல் இது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா இதனோட விலை 40,000 ரூபா. டெக்னோல 40,000 ரூபாய்க்கு ஒரு மொபைலா, அதை வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது பெருசா ஒன்றும் இல்லை. உண்மையா சொன்னா இந்த கேமரா நல்லா இருக்குங்க. கேமரா சோனியோட IMX890 அப்படின்ற கேமரா மெயின் கேமராவா இருக்குது. ஒரு secondary 3x 50 MP 3x periscopic zoom camera கொடுத்துருக்காங்க. ஒயிட்டுக்குமே 50 MP கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்டுக்கும் 50 MP கொடுத்துருக்காங்க. இது தவிர என்ன சொல்றது, நம்ம வந்து 25,000 ரூபாய்க்கு பார்த்தோம்ல இன்ஃபினிக்ஸ்ல மீடியா டெக்கோட மீடியா tech 8200 ultra அப்படின்ற ப்ராசர். இதுல வந்து 8200 தான், அல்ட்ரா கூட கிடையாது. கூடவே 5000 mAh battery, ஒரு 70 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட். இந்த மொபைலை பற்றி வேற என்ன சொல்ல, பெருசாக ஒன்றும் இல்லை. 40,000 ரூபாய்க்கு வாங்குற அளவுக்கு சுத்தமாக எதுவும் இல்லை. ஒரு 20-25,000 ரூபாய் ப்ரைஸ்க்கு எட்டு வந்தாங்கன்னா கூட ஓகே அப்படின்னா அந்த கேமரா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற பட்சத்தில். ஏன்னா நம்ம வந்து கேமரா மொபைலை வாங்கி கேமராவை இன்னும் எப்படி இருக்குது அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பார்க்கல. ஸோ அதனால அதை பற்றி நம்ம பேச முடியாது. கேமரா நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பே பண்ணலாம். அதுக்குன்னு 40,000 ரூபாய் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே ஓவர் ப்ரைஸ்ட் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இதுவும் ஃப்ளாப் லிஸ்ட் தான். நீங்கள் சொல்லுங்க, இந்த மொபைல் வந்தது உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்னதில் இந்த மொபைல்லாம் வந்ததே தெரியாதுப்பா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஆஃப்லைனுக்காக விவோ கொண்டு வந்த விவோவோட Y200 Pro. உண்மையாக சொல்லணும்னா எனக்கு விவோட ஒய் சுத்தமாக பிடிக்காதுங்க.
மக்களை ஏமாத்துறதுக்காக கொண்டு வர மாதிரியான மொபைலாகவே இருக்கும். ஏன்னா ஒய் சீரியஸ் எல்லாமே விலை அதிகமாக ரொம்ப மொக்கையாக இருக்கும். ஏதாவது கிமிக்கான ஃபீச்சர்ஸை வச்சு ஆஃப்லைனில் மக்களை ஏமாத்திடலாம் அப்படின்ற மாதிரி மொபைல்ஸாக எடுத்து வருவாங்க. இந்த மொபைலும் அப்படிதான் இருக்குது. ரொம்ப பழைய ஸ்னாப்டிராகனோட 695 ப்ராசர் கொடுத்து ஒரு கர்வ் டிஸ்பிளே கொடுத்து இந்த மொபைலில் வெறும் 64 MP camera கொடுத்துட்டு ஒரு ஃப்ரண்ட்ல 16 MP கேமராவோட கொண்டு வந்திருக்காங்க. உண்மையா இந்த மாதிரி ஸ்பெக்ஸ்ல இருக்க மொபைல்லாம் நம்ம ஒரு 15,000 ரூபாய் பார்த்துட்டு இருக்கோம். லாவா கூட இந்த மாதிரி ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆஃப்லைனில் வாங்க போறீங்கன்னா இந்த ஒய் சீரியஸை கொஞ்சம் தள்ளி வைங்க. ஆன்லைனில் எடுக்கிறீங்க அப்படின்னா விவோட T2 Pro ரொம்ப பெட்டராக இருக்குது இதை விட. ஐக்யூவோட Z7 Pro இதை விட ரொம்ப பெட்டராக இருக்குது. அதே மாதிரி வேற ஒரு சில மொபைல் கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு இல்லை, அதாவது 25,000 ரூபா ப்ரைஸ் சேல் பண்ணுறாங்க. ஸோ 25,000 ரூபா ப்ரைஸ்க்கு நான் சொன்ன எல்லா மொபைலுமே இதை விட பெட்டராக தான் இருக்குது. 25,000 ரூபா கொடுத்து வாங்கும்போது 695 ஒஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணும். அந்த 64 MP கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் நல்லாவே இருக்காது. அவங்க சேல் பண்ணலாம் அப்படின்ற அவங்க செல்லிங் பாயிண்ட் என்ன, 25,000 ரூபாய்க்கு ஒரு கர்வ் டிஸ்பிளே மொபைல், அவ்வளோதான். இதுக்கு ப்ரொடக்ஷன் கூட இல்லை, கீழே போட்டோம்னா மொபைல் தெரிச்சிரும். ஸோ அதனால வந்து பார்த்து வாங்கிக்கோங்க ஆஃப்லைனில் போறீங்க அப்படின்னா. ஏன்னா இந்த மாதிரி அதிகபட்சமாக ஆஃப்லைனில் வாங்கியிருக்கீங்கன்னா உங்கள் கையில் இருக்கிறது விவோட ஒய் சீரியஸ் மொபைலாக தான் இருக்கும். ஸோ எப்படி ஆஃப்லைனை சேல் பண்ணுறதையும் குறை சொல்ல முடியாது. ஸோ என்ன சொல்லன்னு தெரிலங்க. அதனால உங்களுக்கு வாங்க போகிற மொபைலை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் பார்த்து இந்த மாசத்துல நிறைய ஒஸ்ட் மொபைல் லான்ச் ஆயிருந்தது, அதை உங்களோட ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. பெஸ்ட்டான மொபைலும் சொல்லிட்டு ஒஸ்ட்டான மொபைலும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரியான வேற ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். வேற என்ன மாதிரியான வீடியோ பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.